பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித அந்தோணியாரே, அற்புதங்களின் புனிதரே, உங்கள் கருணை நிழலில் நாங்கள் இன்று இந்த ஜெபத்தைச் செய்கிறோம். வாடகை வீட்டில் அலைந்து திரியும் எங்களுக்கு சொந்த வீடு கிடைக்க உமது அருளை பெருமளவில் நாடுகிறோம். தங்குமிடம் தேடி தவிக்கும் எங்களுக்கு உமது இரக்கம் நிறைந்த பார்வையை எங்கள் மீது திருப்பி அருளும். பாதுகாப்பான இல்லம் அமைக்க உமது ஆசீர்வாதத்தை வழங்குங்கள். சிறியதான ஒரு கூரையின் கீழ் அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழும் வாய்ப்பை ஏற்படுத்துங்கள். எங்கள் குடும்பத்திற்கான ஒற்றுமையும் நலமும் தொடர சொந்த நிலம் வாங்க வழிகாட்டும் அருள் தாருங்கள். நல்ல இடத்தில் தேவைகளுக்கு ஏற்ப சரியான விலையில் நிலம் கிடைக்கச் செய்யுங்கள். அந்த நிலம் எங்கள் சந்ததிகளுக்கு துணையாக நன்மையை தரும் வாழ்விடமாக மாறட்டும். நிலம் வாங்கவும் வீடு கட்டவும் தேவையான பண உதவிகளை அளிக்கவும் பொருள் பற்றாக்குறையை நீக்கவும் உமது திருப்பார்வையை நாங்கள் நாடுகிறோம். வீடு கட்டும் செயல்பாடுகளில் எங்களை வழிநடத்தவும் நாம் எதிர்கொள்ளும் சிக்கல்களை நீக்கவும் உமது சக்தி வாய்ந்த மன்றாட்டை வெளிப்படுத்துங்கள். வங்கிகள் மற்றும் நிறுவனங்களின் ஒப்புதலையும் தேவையான கடன்களையும் எளிதில் பெற உதவுங்கள். மாத தவணையை செலுத்த ஆற்றல் கொடுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகளை எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துங்கள். கடன் சுமை எங்களின் வாழ்க்கையை பாதிக்காதபடி அதை திருப்பி செலுத்துவதற்கான திறமையை அளிக்கவும். எங்கள் கனவுகள் நினைவாகவும் எங்கள் குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்கவும். சுற்றியுள்ள உறவுகள் எங்களுக்கு என்றும் ஆதரவாக இருக்க அருள்புரிவீராக. உழைப்பில் உயர்வும் இறை அன்பில் திகழ்வும் எங்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் அழகாக்கட்டும். நாங்கள் நம்பிக்கையுடன் முன்னேறி தாழ்ந்த இடங்களில் இருந்து உயர்ந்த நிலைகளில் நிற்க உமது அருள் எங்களுக்கு வழி செய்க. உங்கள் கிருபை எங்கள் வாழ்வில் நிறைந்து நற்செயல்களிலும் நற்சிந்தனைகளிலும் நாங்கள் சிறக்க உதவிடும். தூய அந்தோணியாரே, எங்கள் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தும் உமது பெருமை நிறைந்த கரங்களில் எங்கள் கனவுகளை ஒப்படைக்கிறோம். ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஐம்புலன் வென்றோருடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன் எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணகப் பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.